ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மின்பக்கம் வேதங்கள் ஓதரா, திவ்ய பிரபந்தம் போகிறது, யானை சத்தம், மக்களோட அலை, அன்பு அலை, பக்தி கோஷம், அரங்கா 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 அரங்கான்னு நினச்சி தான் பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கும். இப்படிலாம் வீதி உலா நடந்துகிட்டே இருந்தது. இப்பேற்பட்டதில் ராஜவீதி பெருமாளில் ஒரு ஒரு வீட்லேயும் பழம், பெண்கள் வந்து பூ பழம் வெத்தலைப்பாக்கு படபடன்னு கோலம்லாம் போட்டு பெருமாள் வரத்துக்குள்ளேயும் அந்த ஆத்தை சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி பிரசாதத்தை பெருமாள் கிட்ட விட்டு சடாரி தீர்த்தம் வாங்கிட்டு நன்னா இருந்தார். இப்படியே தானே இருந்தா. ஆனால் பாருங்க, இதை பொன்னாச்சி ரொம்ப ஆசைப்பட்டாலோ இல்லையோ, ஸோ பொன்னாச்சியை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. பொன்னாச்சி போகிறா, பொன்னாச்சியக்கு கண்ணில் கொடையை பிடிச்சிட்டு இவர் போகிறாரு. அவர் அந்த பெருமாளையும் பார்க்குற ஒருத்தரையும் பார்க்கல. ஏன்னா வெயிலாம் பொன்னாச்சியோட உடம்பு ரொம்ப வாட்டமாக ஆகிடுமா, அவளோட மேனி தளர விடக்கூடாதான், முகப்பிளவு முகத்தோட புலிவை மங்க விடக்கூடாதான் அப்படின்ட்டு என்னை உறங்காவல்லியை வந்து பெரிய கொடைய அவளுக்கே பிடிச்சின்னு வந்தார். அவள் எங்கே போகிறாளோ அங்கே தான். ஏன்னா பாவம் இல்லை, அவருக்கு வேத்து வேத்து வேற கொட்டுறது, வெயில்ல ரொம்ப நேரம் நடக்கிறா, காதில் கொப்பளம் வந்தால் என்ன பண்ணுறது? உத்திரியத்தை எடுத்து போட்டார். உத்திரியத்தை காலை வைப்பா, அடுத்து உத்திரியத்தில் காலை வைப்பா, எடுத்துருவார். திருப்பி திருப்பி இப்படி போட்டு குடிச்சு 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 இவளுக்கு கொடை வைக்கிறதும் உத்திரியம் நம்ம விரிக்கிறதும் பிஸியான பிஸி மனுஷன், ஒரு உச்சமும் பார்க்கல. எல்லாரும் பார்த்து மெய்சிலிருந்து போனார். இவருக்கு எதுவுமே காதலை வேலை. இவருக்கு பார்த்ததெல்லாம் அந்த குழந்தை, நம்மளோட மனைவி, அந்த கண்ணை பாதுகாக்கணும், அவள் அழகை பாதுகாக்கணும், அவளுக்கு வேர்த்து கொட்டக்கூடாது, அவளுக்கு சலிப்பு ஏற்படக்கூடாது, அவரோட உயிர் உள்ளம் பார்வை எல்லாமே இந்த பொன்னாச்சி கிட்ட தான் இருக்குது. பக்தி ஆரவாரம் தப்பி தவறி கூட இவன் மேலே இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் மல்லாரம் நகர்ந்து போங்க, நீங்கள் இது வேற சத்தம் வேற, யாராவது அவன் மேலே பற்ற போடாதுன்னு எல்லாரும் பெருமானையும் ரசித்து கொண்ட போது இவர் மட்டும் அந்த பேரழகியை ரசித்து கொண்டே இருந்தார். ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. யார் என்ன நினைப்பா ஒன்றும் கிடையாது. சில தம்பதியெல்லாம் முணுமுணுச்சாலாம், ஐயய்யா இது என்னடா அது, ஒரு சிலர் காதோட காது வைத்து சிரிச்சு பாத்தியா அப்படின்னு ஒரு சிலர் வாயை பற்றி சிரிச்சுட்டு போகிறா. ஆனால் இது எதுவுமே இவா சட்டை பண்ணலை, இவர் போடா சர்தான்னு சட்டையே பண்ணாத. தாமரை மலரில் உள்ள தேனை பிறகும் வண்டு எப்படி ஆனந்தத்திலே மூழ்கி அப்படியே இருக்குமோ அதே மாதிரி தன்னோட பொன் மனைவியே ரசிச்சுட்டு அவள் கண்ணுக்கே கண்ணாலே அவள் அவள் பார்க்க ஒரு அன்பாக ஒரு பார்வை பார்ப்பாளாம். அது பார்வை எப்போ பார்ப்பான்னு ஏங்கிட்டு அப்படி இருந்தாராம். வெக்கமோ வெறுப்போ அச்சமோ எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. உறங்கா வில்லிதாசன் பொன்னாச்சியோட அழகை ஆராய்ச்சிச்சு ரசித்து அப்படியே வர்றார். அப்போது பார்த்தா ராமானுஜர் எதிர வர்றார். எதிர வந்து நீராடிட்டு வந்தார். அப்போ வந்து முதலியாண்டார் கையை வச்சுட்டு வராரு. மடத்தை நோக்கி வரும்பொழுது தற்செயலாக இந்த காட்சியை பார்க்குறாரு ராமானுஜர். சீடர்கள் சிரிச்சிட்டா, ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்றார்.
அவள் அழகு எங்கே இருந்தாலும் ஆராதிக்கத்தக்கது தானே அப்படின்னு சொல்கிறாராம் நம்மளோட ராமானுஜர். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அப்பயே சொன்னார் பாருங்கள், இவர் வந்து எந்த ஒரு விகல்பமும் இல்லாத சேவை செய்கிறார், இவரை வந்து என்கிட்ட அனுப்பிச்சு என்னோட மடத்துக்கு அழைச்சின்னு சொல்லிட்டு போயிட்டார். எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்கள். அதை தான் சொல்கிறேன், அந்த பெண் பிள்ளையாகட்டும் இவராகட்டும் எப்பேற்பட்ட பாக்கியசாலி. எல்லாரும் கூட கூட சுவாமி உங்களை கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி வந்துட்டார். ராமானுஜ சுவாமி அவர் எதுக்கு என்ன கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாரு. உடனே மனைவியும் ஆஷிண்டு வேறாக போகிறாரு. ரெண்டு பேரும் செவிச்சார். பாக்கியம் பாக்கியம் சொல்கிறேன்னே அதுதான் பாக்கியம். ராமானுஜ சுவாமி கேட்டார், யாரப்பா நீ, இந்த பெண்மணி யார் அப்படின்னு கேட்டார். சுவாமி நான் வந்தால் வசிப்பது திருவெள்ளரை, என்னோட பேர் உறங்காவில்லி, என்னோட காதல் மனைவி பொன்னாச்சி, நாங்கள் வேடர் குலம், உறையூர் அரசன் அங்களன் மெய்க்காவலன் மல்லன் நான் தான். அப்போ தான் தெரிஞ்சது, ஓஹோ இவனோட சண்டையை பார்த்து தான் இவன் வந்து எதுவுமே கோவிலுக்கு அன்றைக்கி வராத கும்பல் கம்மியான்னு நினச்சிட்டார். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த வேடிக்கை பார்த்துட்டு திருவெள்ளறை திரும்ப இருப்பதாகும் அப்படின்னு நான் கிளம்பி போகணும். அதெல்லாம் சரிதான், இந்த பட்ட பகலில் நீ இப்படி கூச்சமே இல்லாத, லட்சமே இல்லாத, அருவருப்பே இல்லாத எல்லாருக்கும் முன்னாடி வெளிப்படையாக இப்படி மனைவிக்கு சேவை செய்கிறியே, பாப்பா அவர்கள் வந்து கை தொட்டி சிரிக்க மாட்டாளா? இவளிடம் அப்படி என்ன ஒரு அமுதத்தை நீ பார்த்துட்ட அப்படின்னு கேட்குறாரு. சுவாமி உறங்கா வெள்ளிதாசர் சொல்கிறாரு, மகாத்மாவே, உலகத்தில் எவ்வளவோ அழகிய பொருட்கள்லாம் இருக்குது, ஆனால் இந்த பேரழகிய போல ஒரு அழகிய எங்கள் வேடர் குலம் அல்ல, எந்த குலத்திலையும் பார்க்க முடியாது. இவரோட கண்ணு அழகை பாருங்க, அதாவது ஈடு என்ன ஏதாவது இருக்கா? இப்போ ஏற்பட்ட அழகு எனக்கு மனைவியே கிடைச்சிருக்கு, நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும். இவருடைய மேனி எழில், கண்ணோட அழகு காக்க வேண்டியது புருஷன், தாலி கட்டிய புருஷன் கணவனோட கடமை இல்லையா அப்படின்ட்டு வெள்ளந்தியா வெகுளியா சொன்னாரு. ராமானுஜருக்கு அழறதா சிரிக்கிறதாலும் தெரியல. உடனே அவர் சொல்றாரு, ஓஹோ அப்படியா, பரம ரசிகனா இருக்கியே, ஆனால் இந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு கணவன் வச்சுட்டா என்ன குறை சொல்லுங்க, இப்படி பரம ரசிகனா இருக்கியே. அவரே அசந்து சந்தோஷப்பட்டாரு. இதனை காட்டிலும் ஒரு அழகான ஒரு ஆழமான கருமையான ஒரு கடலை காட்டிலும் பெரியதான காண்போரை கவர்ந்திருக்கும் கண்கள் ஒன்று இருக்கு. அது நித்தியமானது, நிரந்தரமானது, காலத்தால் அழிவில்லாதது. அவற்றை உனக்கு காட்டினால் நீ இந்த நங்கையை போற்றுவதை விட்டுவிட்டு அந்த கண்கள் உடையவரை நேசிப்பாயா அப்படின்ட்டு அழகாக கேட்டார். சுவாமி, அப்பேற்பட்ட கண்களை அடியேன் காண நேர்ந்தால் நிச்சயமாக என் மனைவிக்கு அன்பு செல்வதை ஒய்த்துவிட்டு அந்த கண்ணை உடையவருக்கே வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்வேன். அந்த கண்களை காமித்த உங்களுக்கும் நான் அடிமையாயிடுவேன் சொல்லிட்டார். அப்படியா, சரி பார்க்கலாம்.
பொழுது விடியட்டும், என்னோட மடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். உடனே அற்புத அழகு படைத்த விழிகளை காட்டுகிறேன், அப்படியா அப்படின்ட்டு மனைவி அழிச்சுட்டு அழகாக பாதுகாப்போடு கோவிலுக்கு போனார். அதாவது உடன் சென்றவர்கள் தமது சீடர்களோடு அவனது செயல் ஏளனத்துக்கு உரியதே இல்லை, அன்பின் வலிமைக்கு இது ஒரு கண்கூடான எடுத்துக்காட்டு, பிரத்யக்ஷ உதாரணம். அது ஆழம், அன்போட ஆழம் இல்லையா? அந்த ஆழத்தில் தன்னை மறந்தான், உலகை மறந்தான், கூச்ச நாச்சம் இல்லாமல் தன் மனைவிக்கு பணிவிடையே செய்தான் இல்லையா? இவனுடைய ஆழ்ந்த அன்பை எம்பெருமான் மீது அன்பாக பக்தியாக மாற்றுவது ரொம்ப எளிது அப்படின்னு தான் அவர் நினைச்சார் ராமானுஜ சுவாமி. பாருங்க அவரோட அறிவு. உடனே கிளம்பிட்டாரா? 5 பிராகாரங்களை கடந்து அரங்கன் சந்நிதி பெரு வாசலை தாண்டி திருவரங்கன் முன்ன போய் நின்றார். ராமானுஜரை பார்த்ததும் அர்ச்சகர்கள் வந்து தக்கபடி வரவேற்று கற்பூரம் ஏற்றி திருமுகல் கேள்வர் கருமுகில் நாராயணனுக்கு ஆரத்தி காட்டினார். அர்ச்சகர் ராமானுஜர், அழகிய மணவாளா, திருப்பாணாழ்வார் போன்றவர்களுக்கு காட்டின கண் அழகை இதோ வந்திருக்கும் இவ்வல்லிக்கும் காட்டியருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அருகிருந்த வள்ளி கிட்ட, இங்க பார், பாரளந்த பரந்தாமனின் திவ்ய வடிவழகை பார், பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் பத்மநாபனின் பங்கைய விழியை பார், செந்தாமரை கண்ணின் சிவந்த விழியை பார், நன்றாக பாரப்பா பார் அப்படின்னு காமிச்சார். அப்படியே 2 கமலங்களும் அந்த கண்களை பார்க்கும்போது எத்திராஜர் கூறியபடி பெருமாள், அதாவது ஆச்சாரியன் காமிச்சு கொடுக்கணும். நம்ம கூட தான் 1000 கோயிலுக்கு போகிறோம், டெய்லி கோயிலுக்கு போகிறோம், டெய்லி பெருமாளை சேவிக்கிறோம். நம்மள பெருமாள் அப்படி பார்க்குறாரா அப்படின்னா நமக்கு ஒரு ஆச்சாரியன் இல்லை. இந்த குழந்தைய வந்திருக்கு பாரு பாருப்பான்னா அவர் பார்ப்பார். நமக்கு அந்த மாதிரி நமக்கு பக்தி ஸ்ரத்தை இல்லை. ஆனால் இந்த நிமிஷத்தில் நம்ம வேண்டிக்கலாம், நமக்கும் ஒரு ஆச்சாரியார் பெருமாள் கிட்ட நமக்காக ரிக்வெஸ்ட் பண்ணி இந்த குழந்தைய கொஞ்சம் பாருங்கோ, அந்த குழந்தைக்கு பக்தி வரட்டும், அன்பு வரட்டும், பெருமாள் மேலே ஆழ்ந்த பக்தி வரட்டும், கைங்கரிய பாக்கியம் கிடைக்கட்டும், ஆனந்தமயமாக்கட்டும்னு ஒரு ஆச்சாரியார் நமக்கு சிபாரிசு பண்ணணும்னு நீங்கள் கண்ணை மூடி வேண்டிக்கங்கோ. நமக்கும் அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தாரோ இல்லையோ அப்படியே பார்க்குறாரு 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 பார்க்குறாரு. வைத்த கண் வாங்காமல் கரியவனின் செவ்விழையை கண்டு கொண்டே நின்றானாம். பவழவாய் கமல செங்கன் திருமாலையில் 2வது பாட்டு தொண்டரடி பழியரோட பார்வை பாருங்க. அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதத்தை கண்ட கண்கள் மற்ற ஒன்றினே காணாவே. அமலநாதி பிரான்ல கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரிய வாய் கண்கள், அதே அமலநாத பிரான். அந்த மாதிரி முழுமையான கண்கள், எப்பேற்பட்ட அழகு இந்த பேரழகு, நித்திய அழகை அனுபவிக்காமல் சிங்காரியின் சிற்றிடையிலும் செம்பவழ இதழிலும் கிறங்க வைக்கும் கரு விழிகளில் மயங்கி காலத்தை வீணாக்கிட்டேனே அப்படின்ட்டு அழுதாராம்.
மாதராய் கயற்கண் என்றும் வலையுள் பற்றழுந்துவேனே போதரே என்று சொல்லி புந்தையுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழங்கன் ஊர் அரங்கமன்றே. அந்த திருவரங்கத்தில் திருமாலையில் இந்த ஸ்லோகம் கண்ணுலேருந்து தார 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 தாரையாக தண்ணி, முடியல அவரால், மயக்கம் வரா மாதிரி ஆயிடுத்து. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருங்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிலிருக்கும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி மன்னன் பால் இன்று. மூன்றாம் திருவந்தாதி ஒன்றாம் பாட்டில் இந்த அழகை பார்த்தேன், திருமேனியை கண்டேன், செங்கதிர் ஒளியை கண்டேன், போர்க்களத்தில் சீறி பாய்ந்து செயல்படும் வீரமிக்க திருச்சக்கரத்தை கண்டேன், மற்றொரு திருக்கரத்தில் வரம்புரி சங்கையும் கண்டேன் அப்படின்னு முதலாழ்வார்கள்லாம் போற்றியது அனுபவத்தெல்லாம் பார்த்தாரு. நகரலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் பெருமாளுக்கு அடுத்து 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 கைங்கரியம் பாக்கி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிற்கிறாரு, என்ன தான் பண்ணுறது, மயங்கிட்டாரு. கண் கண்ட தெய்வம் அப்படியே நிற்கிறாரு. இப்படியே பார்த்துட்டே இருந்தாரா, நேரம் போனதே தெரியல. அர்ச்சகர்களெல்லாம் நிற்கிறா, என்ன அவளுக்கு அடுத்த கைங்கரியம் பாக்கி இருக்கு பெருமாள் கிட்ட. அப்போ தான் அவர் கேட்டார், என்ன நாழி அப்படின்னு. அதுவே தெரியல. அதுக்கு தான் அந்த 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 பிராகாரத்துக்கே நாழி கேட்டான் வாசல்னு பேர். அங்கே தான் கேட்டார் அவர் டைம் எவ்வளோன்ட்டு. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு நாழி கேட்டான் வாசல் தான், எவ்வளோ வழின்னு கேட்டாராம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் பாருங்கள். எப்பேற்பட்டவருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவரை சமாதானப்படுத்தி ராமானுஜர் கூட்டின்னு வந்துட்டார். காலில் விட தப்புன்னு, பெரிய திருவுள்ளம் படைத்த எத்திராஜரே, கருணை கடலே, விலங்கை போல் காம வயப்பட்டிருந்த அடியவனுக்கு தேவர்களுக்கும் கிடைத்தற்கு அரிய ஆனந்தத்தை எதையுமே எதிர்பாராத அருளிலே அளித்து விட்டீர்களே. எத்தனையோ பேர் தபஸ் பண்ணுறா, ஆனால் நான் பின்பித்தனாக இருந்தேன், எனக்கு இப்படி பண்ணிட்டீங்களே சுவாமி, இந்த மாதிரி நான் என்ன ஆகுவேன், உங்களுக்கு கொத்தடிமையே ஆயிடுறேன் அப்படின்றாரு. இவ்வளோ பெரிய கடலை மறந்து கிணத்து தவளை போல இருந்தேனே சுவாமி, எல்லா அழகும் வீரியமும் திரண்டு உருண்டு ஓர் உருவெடுத்து பகவானை மதியாது சூரியனை அலட்சியம் செய்து இரவில் வாழும் ஒரு ஆந்தையை போல் ஒரு மின்மினி பூச்சியுடன் இத்தனை நாளும் முகம் கொண்டு மயங்கி கிடந்தேன். மானிட பெண்ணின் மூச்சு நின்றால் வீச்சம்தான் என்பதை இப்பொழுது உணர்ந்து கொண்டேன். நித்திய மங்கள சுரூபியான நிலைமை நிமலனே இனி என் கண் கண்ட தெய்வம். தேவாரீரே அடியவனின் கண்களை திறந்துவிட்ட குரு, நித்திய குரு, ஒப்பற்ற அழகனை எக்காலத்திற்கும் அழியாத பேரழகு கொண்ட பெருமாளே, அடியவனுக்கு சுட்டி காட்டிய உடையவர் தாம், நாங்கள் உய்ய வழியை காட்டவும் வேண்டும் அப்படின்ட்டு வேண்டினார். அதுக்கப்புறம் எளியோரே வாழ்விப்பவரும் கீழ்நிலைக்கு தாழ்ந்து விட்டவர்களை தூக்கி நிறுத்தி புனிதப்படுத்துபவரான ராமானுஜர் தமது பாதங்களில் விழுது அழுது கொண்டிருந்த உறங்காவல்லிதாசரை வாரி தூக்கி அணைச்சிட்டார். நீங்கள் நினச்சி தான் பார்க்கணும் அதை, எப்படி இருக்கும் அந்த உறங்காவல்லிதாசரை பேர்பட்ட பாக்கியவான் பாருங்கள். அக்காட்சி வேடனான குகனை ராமபிரான் அன்புடன் அணைத்து கொண்டது போல இருந்தது.
உறங்கா வில்லி, உன் மனைவியையும் அழைத்து வா. மனைவியும் ஓடி போகிறா. பொன்னாச்சி மடத்துக்கு போனா ரெண்டு பேருக்கும் பஞ்ச சம்ஸ்காரம் செஞ்சிட்டாரு. இவருக்கு இன்னிலேருந்து பிள்ளை உறங்கா தாசர், அதாவது உண்மையான பேர் அவருக்கு தனுர்தாசர் அப்படின்னு தான் பேர். அந்த நாமத்தை போக்கி பிள்ளை உறங்கா வில்லிதாசராக பெயர் பெற்றார். அதே பொன்னாச்சிக்கு ஹேமாம்பாள் அப்படின்னு நாமகரணம் அவர் வச்சுட்டாரு. ஒரு ஓடக்கார குகன் ராமபிரான் தனது சகோதரர்களுடன் ஒருவனான் ஏற்றுக்கொண்டதே போல இல்லையா, ராமன் லக்ஷ்மணன் பரதன் சத்ருகுணனை போகிற வேடனாக இருக்கிற குகன் நீ நாம் ஐவரானோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதே மாதிரி இங்கேயும் அத்தனை சிஷ்யர்களையும் நீ முக்கியமான சீடர்னு சொல்லிட்டார். அதாவது ராமானுஜன் என்றால் ராமனின் தம்பி அப்படின்னு தானே அர்த்தம். வேடன் சீடனானான் என்பதை அறிந்த அன்றைய பிராமணர்கள் ரொம்ப அதே மாதிரி விருப்பாயிடுத்து. கணவனோட குறிப்பிருந்து நடக்க ஏமாம்பாள் மிகவும் சந்தோஷமாயிட்டா. அவளும் பாருங்க ராஜபோகங்களை துச்சமிட்டு துறந்தாளாம். ராமானுஜன் திருவடியே பற்றி அவளோட காமம் மயக்கம் இருளிலிருந்து விடுவித்து உய்வித்தார் அந்த மகான். நிகலாபுரியை விட்டு நீங்கி பிள்ளை உறங்கா வில்லிதாசன் திருவரங்கம் வந்து ராமானுஜன் உறைவிடம் அங்கே ஓடி ஒரு குடில் அமைத்து ஏமாம்பாலோட வசிக்கலானார். இதோடு நம்ம நிறுத்திக்கலாம். இனிமேல்டும் இந்த பிள்ளை உறங்கா வில்லிதாசருக்கு எவ்வளவு சோதனை வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா என்றைக்குமே இப்பேற்பட்டவர்களுக்கு கிடச்சாலும் அடுத்த சீடர்கள் சும்மா இருப்பாளா சொல்லுங்கோ. ரொம்ப சுவாரஸ்யம் குறையாத இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். இதோடு நிறுத்திக்கலாம். அப்படியே உணர்ச்சி வசத்தோடு நிறுத்திக்கலாம். இதெல்லாம் நமக்கு அனுபவிக்கணும், நிறைய இன்னமும் நிறைய அனுபவிக்கணும், பார்க்கலாம். இதோட பெரிய பெரிய அனுகிரகம்லாம் நமக்கு காத்துட்ருக்கு. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் இப்பேற்பட்ட அற்புதமான கதையை நீங்கள் கேட்டிருந்தா நிறைய பேருக்கு அனுப்புங்க. எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளோ நிறைய இருக்கோ அவ்வளோ தூரம் இதை வந்து யூடியூப் நிறைய அப்படியே நிற்காத போகும். இதை யாருமே பார்க்கல, சப்ஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா நிஜமாவே யாருக்கும் இவ அனுப்ப மாட்டா. நம்ம ஒரு பக்தி சேனலை, ராமானுஜர் சேனலை இந்த மாதிரி விடக்கூடாது இல்லையா? நம்ம நிறைய பார்ப்போம், அனுபவிப்போம், நிறைய பேருக்கு அனுப்புவோம். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி இந்த சேனலை உயர்த்துவோம். ஏன்னா இது ஆன்மீக சேனல், உங்களோட ஆத்ம நண்பர்களோட சேனல் இல்லையா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.